சொல்லி
இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு அழகான ஒரு பாட்டு.
விஜயராணி யாசா அவரு.
சரி, அதை விடுங்க, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
ரஜினிகாந்த் பாட்டு படிக்கட்டா?
ஆ படிங்க.
தொடச்சே போதுமா?
ஆ போதும் போதும் போதும்.
பொறுத்து இருக்குல்ல சோப்பு.
சரி போதும், நல்லா தான் இருக்கு, போதும்.
ஆ சரி சரி. நான் ஆணையிட்டால் படிக்கட்டா சார்?
ஆ படிங்க படிங்க.
ஆன் பண்ணியாச்சுல்ல?
ஆ பண்ணியாச்சு.
நம்பர் ஓடுவா?
ஆ ஓடுது ஓடுது.
படிக்க. நான் ஆணையிட்டால், இது ரஜினிகாந்த் பாட்டு.
ஆ ஆ
அது நடந்து விட்டால் இன்று ஏழைகள் வேதனை திருந்த மாட்டாள். உயிர் உள்ளவரை அவர் சொல்லவில்லை, அவர் மேலோர் சொல் வார்த்தை நடிப்பார். இந்த ஏழைகள் ஏங்கவும் உண்மையும் தாங்காமல் நடந்திருந்தால், நான் ஆணையிட்டால் உண்மை சொல்லாமல் நடந்து விட்டால் இந்த ஏழைகள் மறியல் நிற்க வேண்டாம். ஒரு தவறு செய்தால் அது பொறுமை செய்தால் அவர் மேலோர் பிள்ளைகளை வளர வேண்டும். அவர் மேலோர் பிள்ளைகள் வேலூர் போல வளர வேண்டும். நான் ஆணை விட்டால் அவள் நடந்து விட்டால் இந்த ஏழைகள் திரைப்படை போல வாழ வேண்டும். உயிர் உள்ளவரை ஒரு உண்மை உண்டு, அவர் மேலூர் பள்ளியில் சேர்க்க வேண்டும். அவள் மேலூர் பள்ளியில் சேர்க்க வேண்டும். ஒரு தாங்கவில்லை அவள் சுகமாட்டிருந்தால் ஒரு மேல்நிலை பள்ளியில் சேம்பு சார் வந்தால் ஒரு தாங்கவில்லை. சொல் வீரம் வேல் வேண்டும். ஒரு மேலூர் இடத்திலே சேம்பு சாரை தாங்கவில்லை.
சரி, தப்பு தப்பா பாடுது.
நான் ஆணையிட்டால் சுபம் நடந்து விட்டால் இன்று ஏழையில் சுபமாக நடந்து வல்லவனுக்கு வல்லவனாக வேண்டும்.
ஆ
ஒரு வரி தப்பிட்டேன்னா?
தப்பிச்சு இல்லையா?
ஆமாம், வல்லவனுக்குள்ள பாட்டு தான் அது.
சரி, மறந்து போச்சு இல்லையா எல்லாம்?
திருவள்ளுவர் மாதிரி ஆயிட்டு.
அப்படியா?
ஆமாம், சேம்பு சார் வரோட
சரி, திருக்குறள் தெரியுமா? திருக்குறள் தெரியுமா?
கணக்கா?
ஆமாம், திருக்குறள்.
ஆ சரி சரி.
திருக்குறள் தெரியும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அது வந்து நம்ம பாஸ்புக்குன்னா நம்ம ஆஸ்பத்திரி உள்ள புக்கு கிடையாது. என்ன சுருள் படம்.
சரி. ஆ
நம்ம ஷூட்டிங் எடுக்கக்கூடிய பெரிய போட்டா இருக்குல்ல, சுடிதார் இந்த கை குளிரோட ஃபுல்லாக தெரியும். அது என்னது? பம்பரம். பம்பரம்னா நம்ம சாண்ட் பை தான், யானைக்குட்டி பை.
சரி, வேற என்ன பாட்டு தெரியும்?
ஏன்
வேற என்ன பாட்டு தெரியும்?
தாய் சொல்லி தட்டாத படிக்கட்டா?
ஆ ஆ
ஆ அது வந்து பிஎஸ்எஸ் பீடி
ஆ
யானைக்குட்டி தான்.
ஆ
யானைக்குட்டினா மாதுளம் பழம் கிடையாது, பாஞ்சு பழம். காமராஜர் பாஞ்சு பழம் படிக்கட்டா? அல்வா என்ன அது கார்சோ. தாய் சொல்லே தட்டாதே கார்சோ. அது சூரியனுக்குள்ள பூ படிக்க. காற்று வீசு பத்தியலா? ஆகாய மண்டபம் இல்லை, மலை மலை யானைக்குட்டி படிக்கட்டா?
ம்
TN Soundararajan குரல். யானைக்குட்டி தாய் சொல்லே தட்டாது. சிரித்து சிரித்து கண்ணன் சிறையிலிட்டால் கண்ணன் சிவக்க சிவக்க வந்து நேரத்தில் கதை சொல்லுவாள். நினைத்து நினைத்து பக்கம் அருகில் நின்றாள். பழக்கம் நெருங்கி நெருங்கிதான் நோட்டு புக்கை பார்த்து கொள்வாள். பழக பழக வந்த உறவினிலே மனம் உருகினிலே நான் பழகும்போது நிக்கலசானது கழுத்திலே பழக
ம்.
உறவினிலே மனம் குறையாம முறையிலே மைசூர் பாக்கு காத்து வீசுது. அருகில் அருகில் வந்த உறவினிலே மனம் குல்லா துப்பி போலே செழிப்பு ஆக வேண்டும். சிரித்து சிரித்து கண்ணன் சிறையிலிட்டால் கண்ணன் சிவக்க சிவக்க வந்து பயில் கொடுக்கலாம். நினைத்து நினைத்து பக்கம் அருகில் நின்றால் மனம் நெருங்கி நெருங்கி இயேசு தாத்தா வணக்கம் சொல்வாள். இயேசு தாத்தா நினைத்து நினைத்து வணக்கம் சொல்வாள். இன்பம் துன்பம் எது வந்து கரி செய்தாலும் இருவர் மனமும் ஒன்றே. இன்பம் துன்பம் மாறுபட்டு இருந்தாலும் இருவர் நிலையும் ஒன்றே ஒன்றே. எளிமை பெருமை அருமையாக குரல் இருந்தால் இருவர் மனமும் தொடங்கணும். சிரித்து சிரித்து கண்ணன் சிறையிலிட்டால் கண்ணன் பிளஸர் ஓடுது. நினைத்து நினைத்து பக்கம் அருகில் நின்றால் மனசு நடக்கும் போதுதான் நோட்டு புக்கு போல தாள் பறக்குது. அருகில் அருகில் வந்த ஊர் அருகிலே மனம் ஒரு நீங்க தலா சுந்தரம் போல நடந்து செல்லலாம். சிரிக்கும் போது பிளஸ் எல்லாம் நடந்து செல்லலாம். அருகில் அருகில் வந்த ஊர் அருகிலே மனம் ஒரு இனிலே ஏன் கவலையாக இருக்கிறீர்கள்? ஏன் மனசு கவலையாகி கொண்டே இருக்கிறீர்கள்?
பாட்டு தப்பு தப்பா போகுது, நல்லா பாடுங்க. வேற பாட்டு பாடுங்க இல்லைன்னா.
நீ படிக்க சார்.
ஆ ஆ ஆ படிங்க படிங்க.
குடியிருந்த கோயில் படிக்கட்டா? VSS குடியிருந்த கோயில். இரும்பு இரும்பு.
ஆ
நீயே நான் எனக்கு மனவாட்டி உன்னை வேப்ப மரம் நிற்குது பார்த்தீங்களா?
ம்
நீயே நான் எனக்கு பச்சைக்கிளி பாட்டு. நீயே எலி குஞ்சு பாட்டு. நீயே நான் உனக்கு வேறாக எலி பாட்டு. உன்னை மாலை சூட்டும் கை பிடிக்கும் இந்த காற்று. நானே நான் உனக்கு வழிகாட்டி இந்த நாடகத்தில் ஆழ்த்தி வைக்கும் கடலை வழிகாட்டி கடலை பிடுங்கக்கூடிய வழிபாதை காட்டி. லா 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 லா. நீ அல்வாய் பார்த்து வேலை செய்து சாப்பிடு. நீயே நான் உனக்கு எதிர்காலம் இந்த புலிகுட்டி போல அருமையாக பால் குடி வழிகாட்டி. லா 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 லா. ரெண்டு விரல் தான் ரெட்டை இலை சூரியனானது.
சரி, பாட்டு தப்பா போகுது, வேற பாட்டு பாடுங்க.
நானே நான் உனக்கு வழிகாட்டி இந்த வாழை மரம் அடியிலே முடியாது கண்ணு.
வேற பாட்டு பாடுங்க. பாட்டு தப்பு, எல்லாமே தப்பு.
அப்படியா?
ஆமாம், தெரிஞ்ச பாட்டு பாடுங்க.
மரகத மல்லி படிக்கட்டா?
ஆ படிங்க.
அவள் ஒரு நவரசனா. இது போதும்.
ஆ போதும்.
TN Soundararajapuram Lakshmi. அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த பாடல்கள் காவியம், தழுவிடும் இனங்களின் மானினம், தழுவிடும் இனங்களில் ஓவியம், தமிழும் அவளும் காவியங்கள். ஆக லலலல ஓஹோ லலலல. அவள் ஒரு நவரச நாடகம் நாடகம். கீங்கி மரகத மலர் வீடும் பூங்கொடி, மலரை பெய்யும் முல்லைப்பூ காற்று ஆனது. கீங்கி மரகத மலர் வீடும் பூங்கொடி, மழலை பெருமாள் கூடிய மல்லிகை பூவானது. நிலவில் ஒளி வீசும் மானினம், நிலவில் ஒளி வீசும் ஆகா ஆக மானினம், என் நெஞ்சே திறந்து புறா ஆனது. ஓஹோ அவள் ஒரு நவரச நாடகம். ஆனந்த பாடல்கள் ஆயிரம், தழுவிடும் இனங்களில் ஆயிரம், தமிழும் அவளும் கண்ணன் காதலானது. அவள் ஒரு நவரச நாடகம் நாடகம். ஒரு நகை கோலங்கள் தாமரை பூவுடன் கோடை காலத்து வெண்மலைகள், ஒரு நகை கோலங்கள் ஆயிரம் தாமரைகள் அப்படியா?
பாட்டு தப்பா போகுது. ஆமாம், மறந்து போச்சா?
அப்போ மறந்துட்டேன்.
சரி, தெரிஞ்ச பாட்டு பாடுங்க.
இதே பாடிங்க. ஒரு நகை கோலங்கள் தாமரை பூ வரவிடாது.
அதை விடுங்க, அது வேண்டாம்.
ஒரு நகை கோலங்கள் தாமரை கோடை காலத்து MSPD.
ஏ பாட்டு தப்பு தலைவரே, தெரிஞ்ச பாட்டு பாடுங்க.
பச்சை கிளி முத்து சரம்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
பழைய பாட்டு படிக்கல இல்லை, நம்ம கிருஷ்ணநகரத்திலிருந்து ஆலயத்துல இருந்து படிக்கட்டா? இது என்ன? இது வந்து கமல்ஹாசன் பாட்டு.
சரி.
நீங்கள் சொன்னீங்க இல்லை, படிக்க.
ஆமாம். ம் ம்
பச்சை கிளி முத்து சரம் முல்லை வடிவங்கள் யாரோ, பாவை என்னும் இயேசுடைய குரல் யாரோ, இந்த யாரோ, பொன்னி நிறம் பிள்ளை மனம் வள்ளல் கிறிஸ்த கோயில் யாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் அவள் குரல் யாரோ, தேவன் குரல் அவளுடைய யாரோ, பொன்பட்டாலே போக சொல்லும் காதல் வாகனம் உண்டு, கைப்பட்டாலும் காதல் வேகும் கிருஷ்ணநகர் போலே சங்கர் சகல் பிலிசு ஆனது. இந்த புறத்தில் இருந்தாதானே மகிழ்ச்சியான ரோஜா பூ ஆனது.
பாட்டு தப்பு,
ரோஜா பூ வராதா? வராது.
அது ஒன்றும் வராது. சரி,
அந்த புறன்னு வரணும், இந்த புறன்னு வரக்கூடாது.
அப்படிதான் இல்லையா?
தெற்கு புறன்னு வரணும், நான் வடக்கு புறன்னு சொல்லிட்டேன்.
ம் சரி,
அந்த புறத்தில் இருந்தாதானே இந்த அடியா தெரிஞ்ச பாட்டு.
வேற பாட்டு பாடுங்க தலைவரே, தெரிஞ்ச பாட்டு. ம்
சரி தலைவர. பறக்கும் இது படிக்கட்டா?
ஆ ஆ படிங்க படிங்க.
நீர் நெருப்பும் வராது.
ஆ
தொடுவட்டி பாட்டு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வடசேரியில் இறங்குவோம்ல அந்த பாட்டு. அது வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வாழைக்காய் பச்சி இந்த பழக்கடையில் உள்ள சாமான்லாம் போய் சேர்க்கிறது. லெமன் சாதம், தக்காளி சாதம், அது கூலிங் உள்ளது தான்.
ம்
வாழைப்பழம்னா பச்சை கிளி. படிக்கட்டா?
ஆ படிங்க.
படத்துக்கு பேர் என்ன பேர்? பெரிய இடத்து பெண்ணில் அது கடை.
ஆமாம், பெரிய இடத்து பெண்,
பெரிய இடத்து பெண்.
பாசமலர், பச்சை விளக்கு, பாவமன்னிப்பு.
பச்சை விளக்கு, மாட்டுக்கார வேலை.
பாவமன்னிப்பு தெரியுமா?
பாவம் மன்னிப்பு தெரியும்.
ஆ சொல்லுங்க. பாவமன்னிப்பு இதில் இருந்து ஒரு பாட்டு பாடு.
SSR Sivaji Ganesan,
ஆமாம், பாவமன்னிப்புல மன்னிப்புல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க.
அசோகனா.
ம் ஆ ஆ படிங்க.
சரி, பாவ மன்னிப்புலேருந்து படிக்க. இதோ எந்த தெய்வம் முன்னாடி நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே, ஆகாக ஓஹோஹோ ஆகாகா, ஜோதி தேட்டர் ஆகாக, பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் சொல்லி வடிவத்தில் வாங்கிறேன், அவன் கர்ணம் உள்ள கோயிலே நிமிர்ந்து வாழ்கிறேன், பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் சொல்லி வெளிச்சமாகிறது, அவன் பருவத்திலே வெளிச்சத்தை போல் நின்று வாழ்கிறேன், இதோ எந்த தெய்வம் அவளுடைய மென்வாசல், நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேன்.
ஐயோ தப்பு. சரி, பாட்டை முடிப்போம், பாட்டை முடிப்போம். ஒரு டாட்டா.
ஓஹோ தாத்தா.
சரி, ஓகே. இன்னொரு நாள் பார்ப்பேன் என்ன? சரி, okay.
TN 74 ஓடும்.
சரி, ஓகே.
சார்.
நம்ம அமெரிக்கா நாட்டில் இருந்து துபாய்க்கு கப்பல் வரட்டு.
சரி சரி, வரட்டு வரட்டு. ஓகே, முடியுங்க.
சோத்திரம்.